வாழ்க வளமுடங்க. நான் வாழைக்காய் 65 செய்ய போகிறேங்க. வாழைக்காய் 65க்கு இதுமாரி காய் வந்து 4 காய் சீவி இருக்கேங்க. ஏன்னா பசங்க வந்து வறுத்தா பொரியல் பண்ணால் எதுவும் சாப்பிட மாட்றாங்க. அது வந்து வாழைக்காயில் 65 செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்கங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? 4 வாழைக்காய் எடுத்துருக்காங்க. இந்தமாதிரி காயில் புடி மொந்தன்னு சொல்லுவாங்க இது. இப்போ வந்து 4ஆக கட் பண்ணிக்க போகிறோம். இதை நான் இந்த வந்து தோலெல்லாம் அப்படி எடுத்துகிட்டு காம்பு எடுத்துகிட்டு இதை பாருங்க கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு ஒரு பீஸ் இந்த பெருசுக்கு இருக்கணுங்க. நல்லா அலசிக்கலாம். அலசி ஒரு பவுலில் போட்டுடலாம். நல்லா இது மாதிரி பாக்ஸாக கட்ட கட்டமாக. ஏன்னா பசங்க வந்து வாழைக்காயே சேர்த்துக்க மாட்றாங்க. உடம்புக்கு வந்து வாழைக்காய் நல்லதுங்க. இது வந்து வாயுலாம் சொல்கிறாங்க. இது வந்து வாயுலாம் கிடையாதுங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, ஆரோக்கியமானதுங்க. இந்த உருளைக்கிழங்கோட இந்த வாழைக்காய் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. அதுக்குன்னு பசங்களுக்கு இது மாதிரி 65 செஞ்சு கொடுத்தா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. தயிர் சாதத்துக்கு, புளி சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் அதுக்கெலாம் நல்லாயிருக்குங்க இது. அதனால் இப்போ பசங்களுக்கு எப்படி செய்யலாம்னு காட்டுறேன் வாங்க 65. இப்போ இந்த வாழைக்காய் 65க்குங்க ஒரு அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா இடித்து கூட போடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அரை ஸ்பூனு அரிசி மாவு 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. மிளகாத்தூள் அரை ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கு, உங்களுக்கு எம்மா தேவையோ அதை போட்டுக்கோங்க, அவங்கவுங்க உப்புக்கு ஏற்ற மாதிரி. அரை ஸ்பூனு கரம் மசாலா, அரை ஸ்பூனு ஜீரக பொடி, அரை ஸ்பூனு மிளகு பொடி. 65க்கு இவ்வளோ தாங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு லெமன், இப்போ இதை பிசைஞ்சு பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம பொரிச்சிக்கலாம். வாழைக்காய் 65 பசங்க சாப்பிடாதவங்களுக்கு இது அழகாக செஞ்சு கொடுக்கலாங்க. நான் மைதா மாவு போடல, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கடலை மாவு போட்டுக்கலாம். நான் மைதா சேர்த்துக்கவே இல்லை. நான் வந்து வீட்டு மிளகாத்தூளுங்க, நான் காஷ்மீர் மிளகாத்தூள்லாம் போடலை. அதனால் கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் கலர் பவுடர் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த பாருங்க, தண்ணி கனமாக விட்டுன்னு தண்ணி கனமாக விடுங்க. அதனால் நம்ம இதுமாரி கெட்டியாகவே நல்லா நம்ம சிக்கன்லாம் செய்வோம் பாருங்கள், அதே மாதிரி மெத்தேடு தாங்க இது. இந்த வாழைக்காய் வந்து சுகர் பேஷண்ட்டு கூட சாப்பிட்லாம். நல்லா அந்த கோட்டிங்லாம் நல்லா பிடிச்சிருக்கு பாருங்களேன் அந்த வாழைக்காயில், தெரியுதுங்களா? பன்னீர் மாதிரியே இருக்குது பாருங்களேன் பார்க்க. ஒரு அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ வந்து வானல் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். நான் 5 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும் ஒரு நிமிஷம். அடுப்பு வந்து வேகமாக வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதும் நம்ம வாழைக்காய் 65 போட்டுடலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ இந்த வாழைக்காயை வந்து ஸ்பூனால் எடுத்து போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. லோ அடுப்பு வந்து லோவில் வச்சுக்கோங்க. அதிகமாக தீ போட்டிங்கன்னா மேலே வந்து கருவிடும், உள்ளே வேகாத இருக்கும். நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி தான் விடுறேன். அதுமாதிரி நீங்களும் கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கலாம். இதுமாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஒரு ஒரு இதாக போட்டு எடுத்துகிட்ருக்கீங்க. இந்த ஆயில் வந்து நீங்கள் சமையலுக்கு அன்றைக்கே காலி பண்ணிடலாங்க. நம்ம சமையலுக்கு ஏதாவது சப்பாத்திக்கு குருமாலாம் வைக்கிறோம் பாருங்கள், அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக ஊற்றி அதிகமாக வீணாக்காமல் இதுமாதிரி கொஞ்சமாக எண்ணெயை வந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வைங்க அடுப்பை. இப்போ வந்து பெரட்டி விட்டுக்கலாம். இதை பாருங்க, அடியெலாம் ஒன்றுமே பிடிக்கல பாருங்களா. வானலில் இந்த வாழைக்காய் வந்து பிடிக்கல பாருங்க, நல்லா ஃப்ரீயாகவே வருதுங்க. அப்படியே திருப்பி விட்டுட்டு அப்படியே பொறுமையாக வேக வைங்க, கறியிட போது. இதை பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். சத்தம் கேட்குதுங்களா?
இந்த பாருங்கள், கலர்லாம் எப்படி சூப்பராக இருக்குங்களா? இப்போ நல்லா எண்ணெயை வந்து நல்லா வடிகட்டிட்டு ஆயில் இல்லாமல் நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். போட்டுக்கலாம். இப்போ இந்த வாழைக்காயை இப்போ பரட்டி விட்டுக்கலாம். 65 வாழைக்காய் 60 எப்படி சூப்பராக இருக்குங்களா? இந்த வாழைக்காயில் நீங்கள் எக்கு வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, அதனால் சாப்பிட மாட்டேன் எக்குலாம். அதனால் நாங்கள் அப்படியே வெஜ்ஜி மாதிரி தான் செய்கிறோம். இதை பார்க்குறதுக்கு வாழைக்கானே சொல்ல மாட்டாங்க, பன்னீர் 65 தான் சொல்லுவாங்கங்க பார்க்குறதுக்கு. இந்தமாரி வாழைக்காயை வந்து பசங்க சாப்பிடாதவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த 4 கருவேப்பிள்ளையை வந்து இது மேலே போட்டுடுங்க. அப்படியே மொறு மொறுன்னு ஆயிடுவாங்க. நல்லா ஸ்மெல்லு சூப்பராக வருது பாருங்களேன் அந்த கருவேப்பிலை போட்டதும். எப்படி சத்தம் கேட்குது பாருங்களேன், அது சத்தம் கேட்குதுங்களா? டமா டமான்னு இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த வாழைக்காய் 65 உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.